மாணவர்களே, வேதியியல் தமிழிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று JEE chemistry insight பகுதியில் முந்தைய JEE தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு காணொலியை பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். பின்வருவனவற்றில் மிகவும் நிலையான கார்பன் நேரயனி எது? அதாவது the most stable carbocation from the following is. அதாவது கீழே வந்து ஆப்ஷன்ஸ்ல 4 கார்பன் நேரயனிகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கார்பன் நேரயனில வந்து எந்த கார்பன் நேரயனி வந்து அதிக நிலைப்புத்தன்மை பெற்றிருக்கு அப்படிங்கறதான் கேள்வி. சரி வாங்க நம்ம தீர்வுக்குள்ள போகலாம். முதல்ல ஆப்ஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கார்பன் நேரயனியோட நிலைப்புத்தன்மை வந்து எதெல்லாம் பாதிக்குது, எந்த காரணியெல்லாம் சார்ந்திருக்கு அப்படிங்கிறத பாத்துடலாம். அதாவது இந்த கார்பன் நேரயனியோட நிலைப்புத்தன்மை வந்து தூண்டல் விளைவு, பிணைப்பில்லா உடனிசைவு மற்றும் உடனிசைவு போன்ற பல காரணிகளால பாதிக்கப்படுது. அதாவது the stability of a carbocation is influenced by several factors such as inductive effect, hyperconjugation and resonance effect. பொதுவாக அரோமேட்டிக் ரிங்ல வந்து எலக்ட்ரான்களை கொடுக்கக்கூடிய குழுக்கள், அதாவது எலக்ட்ரான் ரிலீசிங் குழுக்கள் இருந்தது அப்படின்னா அந்த கார்பன் நேரயனி வந்து நிலைப்புத்தன்மை பெறும். இப்போ வந்து எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் ரிலீசிங் குரூப் எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா மெத்தில் குழு அல்லது மீத்தாக்சி குழுவா இருக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அரோமேட்டிக் ரிங்ல எலக்ட்ரான்களை இழுக்கக்கூடிய குழுக்கள், அதாவது எலக்ட்ரான் விட்ராயிங் குழுக்கள் இருந்தது அப்படின்னா அந்த கார்பன் நேர நிலைப்புத்தன்மையை வந்து சீர்குலைக்கும். உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரான் விட்ராயிங் குழுக்கு உதாரணம் பாத்தீங்க அப்படின்னா நைட்ரோ குழுக்கள். சரி வாங்க ஆப்ஷன்ஸ்குள்ள போகலாம். இப்ப நம்மளுக்கு முதல் ஆப்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்சைலிக் கார்பன் நேரயனி கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த பென்சைலிக் கார்பன் நேரயனி வந்து எதன் அடிப்படையில வந்து நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனிசைவு மூலமா. இப்ப வாங்க நம்ம பார்க்கலாம் எவ்வாறு வந்து நிலைப்புத்தன்மை பெறுதுன்னு. கார்பன் நேரயனில வந்து எலக்ட்ரான்கள் குறைவா இருக்கிறதுனால இந்த அரோமேட்டிக் ரிங்குக்குள்ள இருக்கிற டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பன் நேரயனியை நோக்கி நகருது. நகரும் போது இந்த இடத்துல கார்பன் நேரயனி வந்து உருவாகி இங்க டபுள் பாண்ட் உருவாகுது. அதுக்கப்புறம் இந்த கார்பன் நேரயனி வந்து எலக்ட்ரான்கள் குறைவா இருக்கிறதுனால இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இங்க நோக்கி நகருது. நகரும் போது இங்க கார்பன் நேரயனி உருவாகிறது. இங்க கார்பன் நேரயனி இருக்கிறதுனால இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இங்க வந்து கார்பன் நேரயனி வந்து உருவாகிறது. பின்னர் இந்த கார்பன் நேரயனி வந்து நிலைப்புத்தன்மை பெற வைக்கிறதுக்கு இந்த டபுள் பாண்ட்ல எலக்ட்ரான்கள் மீண்டும் அரோமேட்டிக் ரிங்குக்குள்ள வந்து வருது. வரும்போது மீண்டும் பழைய அமைப்புக்கு வருது. இந்த அடிப்படையில் resonance மூலியமா இந்த கார்பன் நேரயனி வந்து நிலைப்புத்தன்மை பெறுது.
ரெண்டாவது ஆப்ஷனுக்குள்ள போகலாம். இப்ப ரெண்டாவது ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரோமேட்டிக் ரிங்ல வந்து மெட்டா பொசிஷன்ல வந்து ஒரு மீத்தாக்சி குழு வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இந்த குழுக்கள் வந்து மீத்தாக்சி குழு வந்து எலக்ட்ரான்களை கொடுக்கக்கூடிய குழு. இந்த கார்பன் நேரணி வந்து எதன் அடிப்படையில் நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளஸ் எம் விளைவு மூலியமா கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுது. மைனஸ் ஐ விளைவு மூலியமா கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுறது சீர்குலையுது. சரி வாங்க, இது எப்படி நடக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இதை எழுதிக்கலாம் இந்த அமைப்பை. இப்ப பாத்தீங்கன்னா மீத்தாக்சி குழுல இருக்கிற ஆக்சிஜன்ல தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் 2 இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள்ல 2ல இருந்து ஒரு தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பனை நோக்கி, அதாவது இந்த அரோமேட்டிக் ரிங்குக்குள்ள வந்து போகுது. போகும்போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இங்க வந்து எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து கார்பன் எதிரயனியை வந்து உருவாகுது. இந்த கார்பன் எதிரயனி வந்து இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இங்க வந்து எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிறதுனால கார்பன் எதிரயனி வந்து நம்மளுக்கு உருவாகுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் எதிரயனி வந்து இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இங்க எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து கார்பன் எதிரயனியா வந்து நம்மளுக்கு உருவாகுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் எதிரயனி வந்து இந்த கார்பனை நோக்கி நகர்றதுனால இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் வந்து நேரணியா இருக்குல்ல, மறுபடியும் வந்து இந்த இடத்துக்கு வந்து வந்துருது. அப்படிங்கிறப்ப இதன் அடிப்படையில தான் இந்த கார்பன் நேரயனி வந்து பிளஸ் எம் விளைவு மூலியமா நிலைப்புத்தன்மை பெறுது. அமைப்புல வந்து கார்பன் எதிரணி வந்து எந்த பொசிஷன்ல எல்லாம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த 3 பொசிஷன்ல தான் வந்து கார்பன் எதிரணி வந்து நம்மளுக்கு உருவாயிருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் நேரணிக்கு அருகில ஒருவேளை இந்த கார்பன் எதிரணி இருந்தது அப்படின்னா அது வந்து கார்பன் நேரணியை வந்து நிலைப்புத்தன்மை பெற்றது வந்து அதிகமா இருந்திருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இங்க அந்த மாதிரி இல்லாததுனால கார்பன் நேரயனி வந்து நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து கொஞ்சம் குறைவுதான். மைனஸ் ஐ விளைவு வந்து எவ்வாறு இந்த கார்பன் நேரயனி வந்து நிலைப்புத்தன்மை பெறதை சீர்குலைக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து மீத்தாக்சி குழுல இருக்கிற ஆக்சிஜன் வந்து ஆக்சிஜனுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் எலக்ட்ரான் கவர்திறன் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இங்க இருக்கிற எலக்ட்ரான்களை வந்து தன் பக்கம் வந்து இழுக்கும். இழுக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்பன் நேரணி வந்து நிலைப்புத்தன்மை பெறதை வந்து இது வந்து சீர்குலைக்குது. மூணாவது ஆப்ஷனுக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு மூணாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரோமேட்டிக் ரிங்ல வந்து பேரா பொசிஷன்ல வந்து மீத்தாக்சி குழு வந்து இணைஞ்சிருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் நேரணி வந்து எவ்வாறு நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளஸ் எம் விளைவு மூலியமா கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுது. மைனஸ் ஐ விளைவு மூலியமா கார்பன் நேரணியோட நிலைப்புத்தன்மை வந்து சீர்குலையுது. இப்ப வாங்க இது எவ்வாறு நடக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து இந்த மீத்தாக்சி குழுல இருக்கிற ஆக்சிஜன்ல வந்து தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் 2 இருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம முந்தைய ஆப்ஷன்ல பார்த்த மாதிரி தான். ஸோ இதுல இருக்கிற தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள் ஒரு எலக்ட்ரான் இரட்டை வந்து இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இங்கே வந்து எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிறதுனால கார்பன் எதிரயனி தன்மை வந்து இங்கே உருவாகுது. இதே மாதிரி தான் முந்தைய ஆப்ஷன்ல நம்ம பார்த்த மாதிரி தான் இதே மாதிரி resonance அமைப்புல வந்து ஈடுபடுது. பின்பு பழைய அமைப்புக்கு வந்து வந்துருது. இதன் அடிப்படையில தான் வந்து, அதாவது பிளஸ் எம் விளைவின் அடிப்படையில் தான் வந்து இந்த கார்பன் நேரணி வந்து நிலைப்புத்தன்மை பெறுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புல எந்த இடத்துலலாம் வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல, இந்த இடத்துல, இந்த இடத்துல, இந்த 3 பொசிஷன்ல தான் வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து நம்மளுக்கு இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் நேரணிக்கு பக்கத்துல இருக்கிற கார்பன்லயே கார்பன் எதிரணி தன்மை உருவாகிறதுனால இந்த கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து அதிகமா இருக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் ஐ விளைவு வந்து எவ்வாறு இந்த கார்பன் நேரணி வந்து நிலைப்புத்தன்மை பெறதை சீர்குலைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முந்தைய இதுல பார்த்த மாதிரி தான் இங்கேயும் ஆக்சிஜன் இருக்கு. ஆக்சிஜனுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகமா இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆகையால வந்து இங்க இருக்கிற எலக்ட்ரான்களை வந்து தன் பக்கம் பிடிச்சு இழுக்கிறதுனால கார்பன் நேரை நிலைப்புத்தன்மை பெறது வந்து இங்க சீர்குலையுது. சரி வாங்க நம்ம ரெண்டாவது ஆப்ஷனையும் மூணாவது ஆப்ஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ மைனஸ் ஐ விளைவு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கார்பன் நேரணிக்கு அருகாமலேயே வந்து ஆக்சிஜன் இருக்கிறதுனால இங்க வந்து மைனஸ் ஐ விளைவு வந்து அதிகமா இருக்கும். ஆனா இதுவே மூணாவது ஆப்ஷனை கம்பேர் பண்றப்ப கார்பன் நேரணிக்கு கொஞ்சம் தூரத்துல வந்து ஆக்சிஜன் இருக்கிறதுனால மைனஸ் ஐ விளைவு வந்து குறைவா இருக்கும். இப்போ வந்து பிளஸ் எம் எஃபெக்ட்டுக்கு போகலாம். இப்போ இந்த resonance அமைப்பு மூலியமா இந்த 3 இடங்கள்ல வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து உருவாகுது. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 3 இடங்கள்ல வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து உருவாகுது. இப்போ இந்த கார்பன் நேரணிக்கு அருகிலேயே வந்து நம்மளுக்கு வந்து கார்பன் எதிரணி தன்மை உருவாகிறதுனால நம்மளுக்கு வந்து கார்பன் நேரணி வந்து நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து அதிகமா இருக்கும். ஆனா இங்க வந்து அருகில் இல்லாததுனால இங்க நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். அந்த அடிப்படையில பாக்குறப்ப நம்மளுக்கு மூணாவது ஆப்ஷன்ல இருக்கிற கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுறது தான் அதிகமா இருக்கும். நான்காவது ஆப்ஷனுக்குள்ள போகலாம். இப்ப நான்காவது ஆப்ஷன் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரோமேட்டிக் ரிங்ல பேரா பொசிஷன்ல வந்து மெத்தில் வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இந்த கார்பன் நேரணி எதன் அடிப்படையில் நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிணைப்பில்லா உடனசைவு மூலியமா கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுது.
அது மட்டும் இல்லாம பிளஸ் ஐ விளைவு மூலியமாகவும் கார்பன் நேரயனி நிலைப்புத்தன்மை பெறுது. இது எவ்வாறு கார்பன் நேரயனி நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ இந்த மெத்தில் குழுவை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி எழுதிக்கிறோம். இப்போ ஹைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பனை நோக்கி நகர்றதுனால இங்க வந்து எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். ஆகையால வந்து கார்பன் எதிரயனி தன்மை வந்து உருவாகுது. பின்னர் இந்த கார்பன் எதிரயனியில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பன் நோக்கி நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் இந்த கார்பன் நோக்கி நகருது. நகரும் போது இங்க வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து உருவாகுது. இந்த கார்பன் எதிரணியில இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பனை நோக்கி நகரும் போது இந்த டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இங்க நோக்கி நகருது. நகரும் போது இங்க வந்து கார்பன் எதிரணி தன்மை வந்து உருவாகுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் எதிரணியில இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இங்க நோக்கி இந்த கார்பன் நோக்கி நகருது. அப்படிங்கிறப்ப இங்க இருக்கிற டபுள் பாண்ட்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து இங்க நோக்கி நகருது. நகரும் போது மீண்டும் பழைய அமைப்புக்கு வந்து வந்துருது. எந்த பொசிஷன்லாம் வந்து கார்பன் எதிரணி தன்மை உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன்ல, இந்த பொசிஷன்ல மற்றும் இந்த பொசிஷன்ல கார்பன் எதிரணி தன்மை வந்து உருவாயிருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா கார்பன் நேரணிக்கு அருகிலேயே வந்து கார்பன் எதிரணி உருவாகுனதுனால இந்த கார்பன் நேரணி வந்து நிலைப்புத்தன்மை பெறுறது அதிகமா இருக்கும். பிளஸ் ஐ விளைவு மூலியமா இந்த கார்பன் நேரணி வந்து எவ்வாறு நிலைப்புத்தன்மை பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெத்தில் குரூப்ல இருக்கிற கார்பனையும் ஹைட்ரஜனையும் கம்பேர் பண்றப்ப கார்பனுக்கு தான் வந்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம். ஆகையால வந்து கார்பன் வந்து தங்கிட்ட வந்து எலக்ட்ரான்கள் வந்து நிறைய வச்சிருக்கும். ஆகையால வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த எலக்ட்ரான்களை வந்து இந்த அரோமேட்டிக் ரிங்கை நோக்கி நகர்த்துது. இதன் அடிப்படையில தான் இந்த கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுது. இந்த 4 ஆப்ஷன்ல எந்த கார்பன் நேரணிக்கு வந்து நிலைப்புத்தன்மை அதிகமா இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்கணும். இப்போ முதல் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கார்பன் நேரணி வந்து resonance மூலியமா நிலைப்புத்தன்மை பெறுது. இப்போ வந்து 2 மற்றும் 3 நான்காவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அரோமேட்டிக் ரிங்ல வந்து எலக்ட்ரான்களை கொடுக்கக்கூடிய குழுக்கள் இருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், எலக்ட்ரான்களை கொடுக்கக்கூடிய குழுக்கள் இருந்தது அப்படின்னா அந்த கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த அடிப்படையில ஒன்னாவது ஆப்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ ரெண்டாவதையும் மூணாவது ஆப்ஷனையும் கம்பேர் பண்ணி முன்னாடியே நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்றப்ப ரெண்டாவது ஆப்ஷனுக்கு வந்து கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து அதிகமா இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 மற்றும் நான்காவது ஆப்ஷன்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணாவது ஆப்ஷன்ல கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுறது வந்து எதன் அடிப்படையில் நடக்குது அப்படின்னா பிளஸ் எம் விளைவு மூலியமா நடக்குது. இப்போ நான்காவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா hyperconjugation மற்றும் பிளஸ் ஐ விளைவு மூலியமா கார்பன் நேரணி நிலைப்புத்தன்மை பெறுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நம்ம இந்த விதியை வந்து மனசுல பதிய வச்சுக்கணும். இந்த அடிப்படையில பாக்குறப்ப உடனிசைவுக்கு தான் வந்து அதிக முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பிணைப்பில்லா உடனிசைவு, இருக்கிறதே கடைசி வந்து தூண்டல் விளைவு தான். இந்த ரெண்டுலேயும் வந்து தூண்டல் விளைவு இருக்கிறதுனால தூண்டல் விளைவு முன்னுரிமை வரிசையில கடைசியில இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த தூண்டல் விளைவை விட்டுறலாம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா மூணாவது ஆப்ஷன்ல வந்து கார்பன் நேர நிலைப்புத்தன்மை பெறறதுக்கு காரணம் வந்து உடனிசைவு. நான்காவது ஆப்ஷன்ல கார்பன் நேர நிலைப்புத்தன்மை பெறறதுக்கு காரணம் hyperconjugation. இந்த விதியோட அடிப்படையில உடனிசைவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கறதுனால நான்காவது ஆப்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த அடிப்படையில பாக்குறப்ப நம்மளுக்கு சரியான பதில் மூன்றாவது ஆப்ஷன் தான். சரி வாங்க நம்ம கேள்விக்குள்ள போகலாம். கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்வருவனற்றுள் மிகவும் நிலையான கார்பன் நேரயனி எது? அதாவது the most stable carbocation from the following is. அதாவது கீழே 4 கார்பன் நேரயனி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எது சரியான பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் 3 தான். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமா இருக்குன்னு சொல்லி நம்புறேன். உங்களுக்கு நம்ம கான்செப்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.